ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நம்ம இந்த மாதிரி நேர்காணல்ல சந்திச்சு ஒரு 3 மாசம் இருக்குமா?
ஆமா சார். அதுக்கும் மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். புத்தர பத்தியும், அப்புறம் நம்ம பயத்த பத்தியும் 2 டிஸ்கஷன்ஸ் 2 முறை பேசியிருக்கோம். சரிங்க சார். இந்த முறை ஒரு வித்தியாசமான தலைப்புல சில கேள்விலாம் கேட்கலான்னு இருக்கேன். நம்ம நடைமுறை வாழ்க்கையில நான் பல தடவ பார்த்துருக்கேன். ஏன் சில சமயத்துல நான் ஃபீல் கூட பண்ற ஒரு விஷயம் இது. அதாவது மத்தவங்க தப்பு பண்றப்போ, இல்ல தப்பு பண்றதா நமக்கு தோன்றப்போ, நாம என்ன பண்றோம்? உடனே ரியாக்ட் பண்றோம். இல்ல அந்த தப்ப இனிமே பண்ணாம இருக்க, சலிக்காம மத்தவங்களுக்கு அட்வைஸ் குடுக்குறோம். ஆனா அதே தப்பு மத்தவங்க நமக்கு சுட்டிக்காட்டுறப்போ, நம்ம அதை எடுத்துக்காம, நம்ம ஏதாவது காரணம் காட்டி அத சமாளிக்கிறோம். முதல்ல நம்ம ஏன் இப்படி நடந்துக்கிறோம்? அத ஒரு நடத்தை குறைபாடுன்னு எடுத்துக்கலாமா?
இது வந்து ஒரு கிளாசிக் ஹியூமன் பிஹேவியர்னு கூட சொல்லலாம். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தர் கீழ விழுந்து அடிபட்டு ஒரு கால் ஃப்ராக்சர் ஆச்சுன்னு வச்சுப்போம். உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காது. அப்புறம் நிறைய அட்வைஸ்லாம் கூட சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் சில வருஷத்துக்கு முன்னாடி நமக்கே நடந்தப்போ நாம என்ன சொல்லியிருப்போம்? இவ்வளோ பெரிய கல்ல யாரோ பொறுப்பு இல்லாம நடைபாதையில ஏன் போட்டாங்கன்னு தெரியலையே! இருட்டு வேற. இப்படி ஏதாவது சுற்றுப்புற நூல்களை காரணம் காட்டி குறை சொல்லிட்டு இருப்போம். இருட்டா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம ஏன் கூடுதலான கவனத்தோட இல்லன்னு நம்ம மனம் ஏன் ஏத்துக்க மாட்டேன்து?
இத பத்தி ஏதாவது ஆராய்ச்சி நடந்திருக்கா?
1977லயே சைக்காலஜிஸ்ட் 2 பேர், எட்வர்ட் ஜோன்ஸ் அப்புறம் ரிச்சர்ட் நிஸ்பெட். இவங்க Actor-Observer Bias, அதாவது நடிகர் பார்வையாளர் சார்புன்ற ஒரு டேர்ம் உருவாக்கி விளக்குனாங்க. அதுபடி பார்த்தோம்னா, ஒருத்தர் வந்து ஒரு தப்பு செய்கிறப்போ, அதை அந்த மனிதரோட தனிப்பட்ட ஒரு குணமாக தான் நான் எப்பவுமே பார்க்குறோம். அதை அந்த தப்பை நாம செய்கிறப்போ வெளிப்புற காரணத்தை காட்டி குறை சொல்லி நம்ம செயலை நாமே நியாயப்படுத்துகிறோம். இதை வந்து ஒருத்தரோட ஒப்பீனியன் இல்லை கருத்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு அளக்கப்படக்கூடிய நடத்தை, அதாவது மெஷரபிள் பிஹேவியர்னு தான் சொல்லணும்.
சுவாரஸ்யமா தான் இருக்கு சார். இது வெறும் கெட்ட பழக்கமா? இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஆழமான உளவியல் சார்ந்த விஷயம் ஏதாவது இருக்குதுங்களா? ஏன் இந்த ரெட்டை நிலைப்பாடுன்னு சொல்றாங்க? அதாவது டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ்.
இது ஒரு ஆழமான விஷயந்தாம்மா. அதே நேரத்தில கண்டிப்பா ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் கூட. நேரத்த மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு நிகழ்வ பத்தி ஃபாஸ்ட்டா ஜட்ஜ் பண்ற மாதிரி தான் நம்ம மூளை வயர் பண்ணப்பட்டிருக்கு. ஒருத்தரோட பர்சனாலிட்டிய குறை சொல்றது, அவரோட முழு முழு வாழ்க்கை சூழ்நிலையும் பகுப்பாய்ந்து செய்றத விட விரைவானது, எளிமையானது கூட இல்லையா? இது ஒரு மன குறுக்கு வழி, அதாவது மென்டல் ஷார்ட்கட் மாதிரி தான். இத சாதாரணமான ஒரு பழக்கம் தானே ன்னு நம்ப கடந்து போக முடியாது இல்லையா? ஏன்னா, இதுல ஒரு நியாயம் இல்லையே! சரிதானே?
சரிங்க சார். நாம இத வந்து முகம் தெரியாத இல்ல நமக்கு அவ்வளவா பரிச்சயம் இல்லாதவங்க கிட்ட மட்டும் தான் செய்றோமா? இல்ல நெருங்கியவங்க கிட்ட கூட செய்றோமா?
நெருக்கமானவங்க கூட நம்ம இப்படி தான் நடந்துக்கிறோம். இன்னும் சொல்லப்போனா சில நேரங்கள்ல நம்ம குடும்பத்தினர்கள அவங்கள தான் நம்ம ரொம்ப கடுமையாகவும், ரொம்ப குறைவாகவும் மதிப்பிடுறோம். ஏன்னா, அவங்க கிட்ட இருந்து நம்மளோட எதிர்பார்ப்புகள் நிறையமா இருக்கு, அதிகமா இருக்கு இல்லையா? அதான் காரணம். எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கிறப்போ, அவங்க மேல இருக்கிற இரக்கமும் கொஞ்சம் குறைஞ்சிடுது.
இந்த மாதிரி எப்பவுமே மத்தவங்கள குறை சொல்ற நடத்தையால நாம எந்த மாதிரி எதிர்மறையா பாதிக்கப்படுறோம்?
முதல் பாதிப்பு எங்க ஏற்படுதுன்னா, உறவுல, அதாவது ரிலேஷன்ஷிப். எடுத்துக்காட்டா, நீங்க நெறைய நம்பிக்கை வச்சிருந்த ஒருத்தர்கிட்ட, உங்க நடவடிக்கை என்ன ரொம்ப மனதளவுல ரொம்ப புண்படுத்திடுச்சுன்னு சொல்றீங்கன்னு ஒரு கற்பனை செஞ்சு பாருங்க. அப்போ உங்க ஃபீலிங் எப்படி இருக்கும்? பல நாட்கள் அதையே நெனச்சிட்டு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆனா, அதே அவர் ஒரு சமயத்துல உங்ககிட்ட சொல்லி வருத்தப்பட்டா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? நீங்க என்ன தப்பா புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு தானே? நான் உங்களன்னு குறிப்பிட்டு சொல்றது ஒரு விளக்கத்துக்காக. உங்களன்னு ரெஃபர் பண்றேன். இங்க ஒரு முரண்பாட்ட பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு சகஜமா சொல்லப்படுற ஒரு உவம பத்தி உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில நீங்க கேட்ட எதிர்மறை விளைவு என்னவா இருக்க முடியும்? நட்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கும். அப்புறம் அவங்க எப்போ மாதிரி இல்லாம சில விஷயங்கள நம்மகிட்ட ஷேர் பண்றத கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்த ஆரம்பிப்பாங்க. சில விஷயத்துல மறைக்கவும் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா, அந்த முன்ன இருந்த ட்ரஸ்ட் இப்ப இல்லாம போயிடுது இல்லையா? மக்கள் உங்ககிட்ட இருந்து விலகி செல்ல ஆரம்பிப்பாங்க. கடைசியில நீங்க ஒரு சில நல்ல நண்பர்களை இழக்க வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம் இல்லையா?
இன்னொரு கேள்வி சார். நம்ம மத்தவங்களோட குறைய ஃபோக்கஸ் பண்றப்போ, அவங்களோட சைட்ல என்னதான் நியாயம் இருக்க வாய்ப்பு இருக்கும்னு நம்ம யோசிக்கிறதே இல்லன்னு நெனைக்கிறேன். இந்த கருத்து சரியா?
நீங்க சொல்றது சரிதாம்மா. உதாரணத்துக்கு ராமாயணத்தையும் மகாபாரதத்தையுமே எடுத்துப்போமே. கைகேயி ராமனை வந்து காட்டுக்கு அனுப்புறப்போ, அதை நம்ம குறை சொல்றோம் இல்லையா? ஆனா, அவளோட அளவு கடந்த மகன் பாசத்தை பத்தி யோசிக்கிறது இல்ல. அது மாதிரி கர்ணன் துரியோதனன் பக்கம் நின்னப்ப கூட நம்ம அதான் குறை சொல்றோம் தவிர, நம்ம அவன் எப்படியெல்லாம் வந்து சமுதாயத்தால் நிராகரிக்கப்பட்டு கஷ்டப்பட்டான்றதை பத்தி அனுதாபப்படுறதே இல்லை.
ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆப்பிள்லேருந்து நீக்கப்பட்டதுக்கு காரணம், அவர் வந்து ஒரு திமிர் பிடிச்சவர். அதாவது ஒரு அரகட்டுன்னு பலரால் சொல்லப்படுது. ஆனா, அவரோட மறுபக்கமான குணங்கள், அதாவது பேஷன், அவர் தொழில்ல அவருக்கு இருந்த ஒரு தீவிரத்தன்மை, பெர்ஃபெக்ஷனிசம், இதையெல்லாம் தவறா புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு சொல்ற கருத்த பத்தி மத்தவங்க, அதாவது சம்பந்தப்பட்டவங்க ஏத்துக்கவே இல்ல. இது நல்லதா, கெட்டதான்ற கேள்விக்கு நம்ம போக வேணாம். ஆனா, நம்ம பார்வை வந்து ஒரு தலைப்பட்சமா தானே இருக்கு. இல்லையா? ஏன்னா மக்கள் வந்து மத்தவங்கள அவங்க செயலோட விளைவுகள கொண்டு தான் மதிப்பிடுறாங்க. ஆனா, தங்கள் சொந்த செயல்கள நோக்கத்த கொண்டு தீர்மானிக்கப்படணும்னு எதிர்பார்க்குறாங்க. விரும்பவும் செய்றாங்க. People judge others by outcome, but want their own deeds to be judged by intent.
சமூக ஊடகங்கள் இந்த வகையான ஆக்டர் அப்சர்வர் சார்பு நிலையை இன்னும் மோசமாக்குதா?
கண்டிப்பா 100%. யாராவது வந்து ஒரு செல்ஃபி எடுத்து சோஷியல் மீடியால அடிக்கடி போட்டாங்கன்னா, நம்ம என்ன சொல்லுவோம்? நீங்கள் கவனத்த தேடுறவரு, இல்லன்னா வந்து அதாவது அட்டென்ஷன் சீக்கர்ன்னு சொல்றீங்க. ஆனா அதே மாரி நீங்க ஒரு செல்ஃபி எடுத்து போடுறப்போ, அது என்னோட சுய விருப்பம். என்னையே நான் நேசிக்கிறேன்னு மத்தவங்களுக்கு காட்டுறதுல என்ன தப்பு? அதிலே தான் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கே. இப்படின்லாம் நம்ம சொல்றீங்க. ஆ சமூக ஊடகங்கள் எல்லாம் அடிப்படையில உண்மை இல்லாத நம்மளோட ஜட்ஜ்மெண்ட்டுக்கான வாய்ப்ப அதிகமாக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்க சூழல், அதாவது கான்டெக்ஸ்ட்ன்னு ஒண்ணும் இல்ல. படங்கள் மட்டும் தானே இருக்கு. கதைகள் இல்லையே.
குழந்தைங்களும் இந்த பயஸ்னால பாதிக்கப்படுறாங்களா?
கண்டிப்பா. குழந்தைகள்லாம் பெரியவர்களோட நடத்தைகள தானே பிரதிபலிக்கிறாங்க இல்லையா? பெற்றோர்கள் வந்து தொடர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப மோசமானவரு, அவர் ஒரு முட்டாள் அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் அத கேட்டு ஒரு முதிர குத்த கத்துக்கிறாங்க. ஆனா, நாம எப்படி மத்தவங்கள புரிஞ்சுக்கிறோன்றது மாதிரி நடந்துக்கிட்டோம்னா, இல்ல ஒரு ரோல் மாடலா இருந்தோம்னா, அவங்க போக போக அவர் அப்படிதான் அப்படின்னு பிளான் பண்றதுக்கு பதிலா, அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறார் அப்படின்னு கேட்க கத்துக்க ஆரம்பிப்பாங்க.
இந்த ஆக்டர் அப்சர்வர் பயஸ், அதாவது மத்தவங்கள எப்பவுமே குறை சொல்லிட்டு இருக்கிறது, அப்புறம் தாம் பக்கம் தவற நியாயப்படுத்துறது, இந்த மாதிரி மனப்பழக்கத்தை எப்படி கைவிடுறது? வழிமுறைகளை பத்தி விரிவா சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த கேள்வியை நான் கேட்கலன்னா இந்த நேர்காணல் முழுமையடையாது இல்லையா சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க, இது ஒரு மனப்பழக்கம்னு. உண்மதான். இதுக்கு நாம் மட்டுமே காரணமா இருக்க முடியாது. நம்மளோட பெற்றோர்கள் வளர்த்த முறை, நண்பர்களோட தாக்கம், திரைப்படங்களோட இன்ஃப்ளூயன்ஸு, மத்த சமூக தொடர்புகள் இப்படி எது வேணாலும் இருக்கலாம்.
சரி, இந்த மனப்பழக்கத்துக்கு நான் மட்டும் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு மற்ற மேலே பழி போட்டு போயிட்டு இருக்க முடியுமா என்ன? அப்படி செஞ்சால் நம்ம மறுபடியும் அதே பயஸ் சர்க்கிள்குள்ளே தானே வந்து மாட்டிப்போம். இன்னும் சொல்லப்போனால் நிலைமை பல மடங்கு மோசமாக தானே போகும். சரி, இப்போது பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதனோட எதிர்மறை தாக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த கட்டமாக இதை எப்படி எதிர்கொள்கிறது, ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கறது தானே புத்தால்தனம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறேன். யாரோட உதவியும் இல்லாம நம்மால மட்டுமே இல்ல நம்ம கண்ட்ரோல்ல இருக்க விஷயத்த மட்டுமே நம்பி அடுத்த கட்ட நடவடிக்கையா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்க்கலாமா?
முதல்ல வந்து ஒரு கோல்டன் ரூல். அது என்னன்னா, பாத்திரங்களை மாற்றி அமைக்கிறது, ஸ்விட்ச் தி ரோல்ஸ். அதாவது நீங்கள் அவராகவும் அவர் நீங்களாகவும் மாற்றி பொருத்தி யோசித்து பார்க்குறது. யாராவது தவறு செஞ்சாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி அது என்னென்னா, இப்படி ஒரு காரியத்தை நானே செஞ்சுருந்தேன்னா மற்றவங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன், இல்லை நம்ப வைப்பேன்?
Correct sir. இந்த மாதிரி ஒரு empathy நம்மக்கிட்ட இருந்தா நல்லா தானே இருக்கும். பல பேருக்கு இந்த மாதிரி இருக்கிறதே இல்லையே.
நான் அடுத்து இதை விரிவாக சொல்லணும்னு நினச்சி நீங்கள் கோடிட்டு காட்டிட்டீங்க. empathy அப்படின்ற ஒரு மந்திர சொல், அதாவது பச்சாதாபம். இதை நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கமாக இருக்க பழகிட்டோம்னா 90% முரண்பாடுகளை, கான்ஃப்ளிக்ஸை நம்ம சுலபமாக தவிர்த்திடலாம். எத்தனையோ கொலைகளையும் தற்கொலைகளையும் விவாகரத்துகளையும் அப்புறம் தீவிரவாதத்தையும் ஏன் பல போர்கள் கூட நம்மளால் தவிர்க்க முடியும். எம்பத்தினா என்னன்னு சரியாக புரிஞ்சுக்கிறது நல்லதுமா. அதாவது நம்ம காலை அடுத்தவங்க ஷூவில் பொருத்தி அவங்க பார்வையில் அவங்க கண்ணோட்டத்தில் இருந்து ஒரு நடத்தையை இல்லை ஒரு பிரச்சனையை பார்க்குற விதம்தான். இதை சொல்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் நடைமுறைப்படுத்தி அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா. அது நம்பிக்கை, உறுதிப்பாடு, அதாவது கன்விக்ஷன், அப்புறம் டிட்டர்மினேஷன், இதெல்லாம் இருந்தால் தான் முடியும். ஆனால் தொடர்ச்சி முயற்சி செஞ்சோம்னா பல சந்தர்ப்பங்களில் பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட தீர்க்க முடியுன்றது என்னோட ஆழமான நம்பிக்கை. இதை நான் என்னோடய அனுபவத்தில் நிறைய தடவை பார்த்துருக்குறேன், உணர்ந்திருக்கிறேன்.
அப்புறம் சார், sympathy ன்னு ஆங்கிலத்துல சொல்றோமே, அதுக்கும் இந்த எம்பத்திக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு முக்கியமான கேள்விமா. இதுக்கு ஒரு சரியான விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எம்பத்தின்னா பச்சாதாபம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சிம்பத்தினா பரிதாபப்படுறது. உதாரணத்துக்கு உங்கள் நண்பர் ஒருத்தர் வந்து கிட்னி ஸ்டோன் வலிக்காக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டாருன்னு வச்சுப்போம். உடனே நீங்கள் பரிதாபப்படுறது சகஜம் தானே.
அதுவும் உங்கள் நெருங்கிய நண்பர், அதுதான மனித இயல்பு. இது sympathy, அதாவது ஒரு அடிப்படையில் பேஸ் லெவல் புரிதல். அதாவது சிம்பத்தின்னா அவரோட வலியை மன ரீதியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. You understand how he feels. அதே சமயத்தில் உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்கனவே இருந்திருந்தால் நீங்கள் சிம்பத்தியை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு, அதாவது எம்பத்திக்குள்ளே நுழைஞ்சிடுறீங்க. அதாவது நீங்கள் அவரோட வலியை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவரோட வலியை உங்களால் உணர்ச்சி பூர்வமாக பார்க்க முடியுது. இப்போ you feel how he feels. ஆக sympathy பரிதாபம் பண்ணுறது திங்கிங் லெவலில், ஆனால் empathy பச்சாதாபம் பண்ணுறது ஃபீலிங் லெவலில். இதுதான் ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
சிம்பத்திக்கும் எம்பத்திக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரு நல்ல ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் கொடுத்து நல்லா விளக்கி சொன்னீங்க. அப்புறம் கருணைன்னு சொல்றாங்களா, அது என்ன?
அது சிம்பத்திக்கும் எம்பத்திக்கும் அடுத்த உயர்ந்த நிலை, அதாவது compassion. இதை புரிஞ்சிக்க நாம் முன்ன சொன்ன அதே உதாரணத்துக்கு வருவோம். உங்கள் நண்பரோட கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை உணர்ச்சி பூர்வம் பார்த்துருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் பரிதாபம் அப்புறம் பச்சாதாபம் அதான் காட்டியிருக்கீங்க. அடுத்த கட்டமாக அவரோட அவசர பண தேவைக்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறீங்க, அவர் குணமாக வீட்டுக்கு திரும்புற வரைக்கும் அவர் கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் கருணையோட, அதாவது கம்பேஷனோட செயல்படுறீங்கன்னு அர்த்தம். ஒரு நாய்க்கு சாப்பாடு போகிறதுன்றது பெரிய விஷயமே இல்லைம்மா. ஆனால் ரொம்ப நாம ரொம்ப பசியாக இருக்கிறப்போ நம்மளோட மொத்த சாப்பாட்டையும் அந்த நாய்க்கு போடுறோமே, அதுதானே கிரேட்டு. பரிதாபத்துக்கும் பச்சாதாபத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு உயரிய குணன்றதுல அதுதான் கருணைன்றது. இதில் ஒரு விஷயத்தை நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கணும். என்னென்னா, sympathy அப்புறம் empathy இது ரெண்டையும் தாண்டி வந்தால் தான் நீங்கள் கருணையோடு செயல்பட முடியும். இதுக்கு மேலே ஒரு உயர்ந்த குணம் இருக்குமா? அது என்ன தெரியுமா? பரோபகாரம், அதாவது அல்ட்ரூயிசம். இது எப்படின்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் கருணை காட்டி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது. இது தர்க்க ரீதியாக வந்து சாத்தியம் இல்லைன்ற ஒரு கருத்து இருக்குது. அதாவது எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளால் இதுவும் செயல்பட முடியாதுன்ற ஒரு கருத்து இருக்குது, சொல்லப்படுது. அது மன திருப்தி, நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், அப்புறம் அடுத்த ஜென்மத்தில் நல்ல பிரிவு எடுக்கலாம், இல்லை மோட்சத்தை அடையலாம், இப்படி பல நம்பிக்கைகள் கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அடுத்தவங்க நம்ம செயலால் நன்மை அடைகிறாங்களா, அது ஒரு நல்ல விஷயம் தானே.
சரிங்க சார், கடைசியா ஒரு கேள்வி. வேற எந்தெந்த வழியில நாம இந்த குறை சொல்லி பழி போடுற பழக்கத்தை நிறுத்த முடியும்? பிராக்டிக்கல் டிப்ஸ் ஏதாவது இருக்கா?
நான் விவரமாக பேசின sympathy, empathy, compassion இதை செயல்படுத்த முயற்சி செய்தாலே இந்த பழக்கத்தை மாற்ற முடியும். அதை தவிர நீங்கள் ஒரு தீர்ப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஒரு ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாஸ் செஞ்சு மற்றவங்க நடத்தைக்கு காரணம் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பார்க்குறது நல்லது. ரெண்டாவது, எப்பவுமே ஒரு நல்ல நோக்கத்தை மனதில் வச்சுக்கிறது நல்லது. அவங்க வேணும்னே செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக, அவங்க அப்படி செஞ்சிருக்கலாமோ, இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு உங்கள் கருத்தை சொல்ல தொடங்குறது முக்கியம். மூணாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்றவங்க செஞ்ச அதே காரியத்தை நான் செஞ்சுருந்தா எப்படி நியாயப்படுத்துவேன்? இது உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. அப்புறம் தினமும் இரக்கன்ற அந்த ஒரு விஷயத்தை பயிற்சி பண்ணுங்க. கதைங்களை படிங்க, அன்பா அவங்களோட தொடர்புல இருங்க எப்பவுமே. அப்புறம் ஆன்மீக நூல்களை வந்து படிக்க ஆரம்பிங்க. இதெல்லாம் neuroplasticity ஐ நாம் சரியாக உபயோகப்படுத்த ரொம்பவே உதவுங்க. இதை பற்றின என்னோட பாப்புலரான ஒரு வீடியோ இருக்குங்க, அதை நீங்கள் பார்க்கலாம்.
Don't judge a book by its cover. அதாவது ஒரு புத்தகத்தை அதோட அட்டப்படத்தை மட்டும் வச்சு மதிப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தரோட ஆக்ஷனை மட்டும் பார்த்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து குறை சொல்றதோ இல்லை பழி போடுற பழக்கத்தை வளர்த்துக்காம சூழ்நிலைகளை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதால நமக்கு கிடைக்கிற நன்மைகளை பற்றியும், அப்படி நடந்துக்கலைன்னா நம்ம வாழ்க்கையில எப்படிலாம் எதிர்மறையா பாதிக்கப்படுறோன்னு பல உதாரணங்களோட விளக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். நாம அடுத்த நேர்காணல விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்படி ஒரு முக்கியமான தலைப்பில் பேச என்னோட இந்த நேர்காணலில் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றிமா. இந்த ஒலிப்பதிவை கேட்டுட்டு இருக்கிற என்னோட நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கைக்கு உதவுற 180க்கும் மேற்பட்ட பதிவுகள் என்னோட இந்த சேனலில் இருக்குங்க. நேரம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு பிடிச்ச பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து பார்த்து கேட்டு குறிப்பாக மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.